Your Max with Shine Your Mind. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மனித மூளை பற்றிய பார்ட்ஸ், அதனுடைய பார்ட்ஸை எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா பார்க்க முடியுமோ அந்த தெரிஞ்சுக்கலாம்னு இருக்கிறோம். ஸோ எதுக்கு மூளை பற்றிய நம்ம இவ்வளோ டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய மைண்டையும் பாடியும் இணைக்கக்கூடிய சக்தியை ஒரு வணக்கம், welcome to the Shine Your Max with Shine Your Mind. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மனித மூளை பற்றிய அதனுடைய பாகங்களை பற்றி பார்க்க போறோம். இது ரொம்ப எளிமையான முறையில எவ்வளவுக்கு எவ்வளவு சிம்பிளா உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியுமோ அந்த மாதிரி அந்த மாதிரி முயற்சி பண்ணி. வணக்கம், welcome to the Shine Your Max with Shine Your Mind. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய மனித மூளை அதனுடைய பாகங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு எளிமையா தெரிஞ்சுக்க முடியுமோ அது மாதிரி இந்த வீடியோல உருவாக்கியிருக்கேன். வாங்க நேரடியா ஸ்லைடுக்கு போயிடலாம். நம்மளுடைய மூளையோட பாகங்கள் எதுக்கு நம்ம இதை பார்க்குறோம் அப்படின்னா, நம்மளுடைய மைண்டையும் மனசு, சிந்தனை, இந்த நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு உடல் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா. அது எண்ணங்களாகட்டும், சிந்தனைகளாகட்டும், உங்களுடைய மனம் என்ற ஒரு சொல்லாகட்டும், அல்லது உங்களுடைய சோல் அப்படின்ற ஒரு விஷயமாகட்டும், இது எல்லாத்தையுமே நம்ம உடலோட இணங்கி வருவதற்கான ஒரு மிஷினா செயல்படுறது தான் நம்மளுடைய மூளை என்ற உறுப்பு. இந்த மூளை என்ற உறுப்பு மற்ற இதயமாகட்டும், நுரையீரல் ஆகட்டும், கிட்னி, லிவர், இதெல்லாம் இதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. மற்றதெல்லாம் அது பிசிக்கல் ஒர்க்கை வேலை செய்யுதுங்க. இது வந்து மூளை வந்து நம்மளுடைய சூட்சும உடலையும் பிசிக்கல் உடலையும் ஒருங்கிணைந்து வேலை பார்க்குற விஷயமா இது பண்ணுது. ஸோ அதனால இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கணும். ஏன்னா இது இந்த பார்ட்ஸ் எல்லாம் நம்ம தெரிஞ்சு என்ன பண்ண போறோம் அப்படின்னு அப்படின்போது அது ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி. என்ன மாதிரியான விழிப்புணர்வு? இப்ப நம்மளுடைய எண்ணங்கள், எமோஷன்ஸ், நம்மளுடைய கவலை, சோகம், துக்கம், சந்தோஷம் நிறைய இருக்கு. இதெல்லாம் எங்கிருந்து வருது, ஏன் வருது, எப்படி ஸ்டார்ட் ஆகுது, இது எந்த இடத்துல இதை பொறுப்பு ஏத்துக்குது, இதெல்லாம் கைண்ட் ஆஃப் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி செயல்படுது. ஒரு மிஷின் பார்ட். இந்த மிஷின் ஒரு மிஷின் எடுத்துக்கணும்னா இந்த திங்ஸ் வந்து இந்த இந்த விஷயத்துல உதவுது. ஒரு போன் எடுத்துக்கிட்டாலும், டிவி எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு சின்ன சின்ன மைன்யூட்டான ஒரு நெட்டு, ஒரு ஒயரு, இது இது இந்த ரீசனுக்காக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம உடல்ல ஏற்படுற உணர்வுகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஏரியா பொறுப்பு ஏத்துக்குது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வோட நம்ம செயல்பட்டோம்னா, அந்த ஏரியா மேல ஒரு இப்போ மூளை எடுத்துக்கிட்டோம்னா இதுல என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு, இந்த பார்ட்ஸ்ல இருந்து தான் உங்களோட எமோஷன்ஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு ஒரு அவேர்னஸோட இருந்தோம்னா இது எல்லாமே நம்மளால ஆக்டிவேட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நம்மளோட உணர்வுகளையும் எமோஷன்ஸ்லையும் எங்க கட்டுப்படுத்தணும், எங்க ஃப்ரீயா விடணும் அப்படின்றத ஒரு அனலைஸ் பண்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்குள்ளவே இருக்கு அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இந்த பிரெயின் பார்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஸோ இப்போ சயின்ஸுக்கு போயிடுவோம். ஸோ மூளை வந்து ஒட்டுமொத்த தலைமைச் செயலகமா, ஒட்டுமொத்த உடலுக்கு தலைமைச் செயலகமா நடைபெறுது. நம்மளோட பிரபஞ்சத்திலிருந்து ரிசீவ் பண்ற ஒரு எனர்ஜியும் சோல் எனர்ஜியும் நம்மளை கம்யூனிகேட் பண்றதுக்காகவும் அதை ஆக்டிவேட் பண்றதுக்காகவும் ஒரு ஜோன்ல செயல்படுது. ஒட்டுமொத்த உறுப்புகளையும் வேலை வாங்குற ஒரு சிக்னல் அனுப்பி அதை ரியாக்ட் பண்ண வைக்கிற ஒரு ஒரு வேலையும், ஸோ டோட்டலாக ஒரு கட்டுப்பாட்டு மையமா தலைமைச் செயலகம் மாதிரி செயல்படுது. ஸோ ஒவ்வொரு இந்த ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட இந்த இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கும்போது ஒரு சின்ன சின்ன விஷயங்களா ஓ இப்படியா அப்படின்ற அளவுக்கு அந்தந்த ஏரியாவில் நடக்கிற விஷயங்களை ஆச்சரியமா படுவோம். முதல்ல இந்த மூளையை வந்து மேஜரா ஒரு மூணு பார்ட்ஸாக பிரிக்கிறாங்க. அது செரிபரம். செரிபரம்னா முழு பகுதி அதிகமாக முக்கால்வாசி ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து செரிபரம் தான், முன் முன்மூளை. அதுக்கு அடுத்ததான் செரிபெல்லம்னு இருக்கும், அது வந்து நடுமூளைன்னு வந்துடும். பிரெயின் ஸ்டெம் வந்து மூளை தண்டுவடம். ஸோ இதுதான் மெயினாக மூணு பார்ட் நம்ம பிரெயின்னு எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிறது. அதை பற்றி அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த ஒட்டுமொத்த பிரெயினுமே நாலு பிரிவாக பிரிக்கலாம். அது என்னன்னா frontal lobe, parietal lobe and occipital lobe and temporal lobe அப்படின்னு சொல்லிட்டு நாலு விதமான லூப்பாக பிரிக்கிறாங்க. ஸோ இந்த நாலுமே என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரண்டல் லூப் வந்து நம்மளுடைய என்ன சொல்றது ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் செட்ல ஒரு பகுத்தறிவு சிந்தனை ஆற்றல், இதுக்கெல்லாம் வந்து ஃப்ரண்டல் லூப் தான் வந்து ஒர்க் பண்ணுது. அண்டு சிக்கலை தீர்ப்பது, மோட்டார் கட்டுப்பாடு. மோட்டார் கட்டுப்பாடுனா ஒட்டுமொத்த செயல்பாடுகளுக்கும் ஒரு கண்ட்ரோல் பண்ற இடமா ஃப்ரண்டல் லூப் செயல்படுது. இதுல பெரட்டல் லூப்ன்றது வந்து நம்மளுடைய உணர்ச்சி, நம்மளுடைய உணர்வு, தொடுதல், வெப்பநிலை, வெப்பம் வந்து உடல்ல படுது, அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணுது. தோல் தோல் நமக்கு சூடு உணர முடியுது, குளிர உணர முடியுது. அப்புறம் இந்தந்த இடத்துல இது இது இருக்கும் அப்படின்ற இடம் சார்ந்த விழிப்புணர்வு, உணர்ச்சி தகவல்களை ஒருங்கிணைக்கிறது, இதெல்லாம் வந்து பெரைட்டல் லூப்ல வந்து செயல்படுது. இது இந்த மாதிரி தான். ஸோ ஃப்ரண்ட்ல இருக்கிறது வந்து ஃப்ரண்டல் லூப்பு, பெரைட்டல் லூப்பு டாப்ல இருக்கிறது, சைடில் பக்கவாட்டில் இருக்கிறது வந்து சாரி பக்கவாட்டில் இருக்கிறது வந்து பெரைட்டல் லூப்பு, பேக் சைடில் வர்றது அடிப்பகுதி கவர் பண்ணுறது வந்து ஆக்சிபிட்டல் லூப் வரும். கீழ்ப்பகுதி ஆ இந்த பகுதி வந்து ஆக்சிபிட்டல் லூப் வரும். அண்டு டெம்போரல் லூப் வந்து பேக் சைடில் டாப்ல இருக்கிறது temporal lobe. Frontal, parietal, temporal, occipital. So நாலு லைனுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் முன் ஃப்ரண்டல் லூப்பில் வந்து உங்களுடைய ஆளுமை திறன், உங்களுடைய டிசிஷன் மேக்கிங் பவர், உங்களுடைய பேச்சு, ஸோ எல்லாமே ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் செட்ஸ் எல்லாமே வந்து ஃப்ரண்டல் லூப்பில் இருக்குது. பெரட்டல் லூப்பில் வந்து உங்களுடைய உணர்ச்சி ரீதியான விஷயங்களை வந்து உணர்றதுக்காக செயல்படுது.
பேக் சைட் டாப்ல வந்து டெம்போரல் லோப்ல வந்து உங்களுடைய நினைவகம், அதாவது உங்களுடைய அன்றாட நிகழ்வுகளை வந்து முக்கியமான விஷயங்களை இப்போ புரிஞ்சுக்கிறது, அதெல்லாம் சேமிச்சு வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து டெம்போரல் லோப் செயல்படுது. ஆக்சிபிட்டல் லோப் வந்து டேரக்டோ ஐ வியூஸ், அதை கண்கள் இருந்து நம்ம என்னெல்லாம் பார்க்குறோமோ அதை உள்வாங்கி அதுக்கு தகுந்த மாதிரியான விஷுவல் எல்லாத்தையுமே வந்து மாடிஃபை பண்ணி மூளையை இயங்க வைக்கிறதுக்காக ஆக்சிபிட்டல் லூப்பு செயல்படுது. ஸோ மேஜரான நாலு part frontal lobe and parietal lobe, temporal lobe, occipital lobe. இது மூணுமே இது நாலுமே ஒரு மேஜரான ரோலாக இது ஒரு பகுதியாக பிரிக்கிறாங்க. ஸோ இன்னொரு பகுதியாக லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் அப்படின்னு பிரிக்கும்போது லெஃப்ட் பிரெயின் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம அன்றாட நிகழ்வுல வெளி உலகத்தோட தொடர்பு கொள்ளும் போது நம்ம சிந்தனை ஆற்றல், பகுத்தறிவு, என்ன சொல்றது, ஒரு ரேஷனலாக திங்க் பண்ணுறது, நம்ம வெளியில வெளி உலகத்துக்கு என்ன நமக்கு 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 என்ன நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக கால்குலேட்டிவ் மைண்ட் செட் பண்ணி அதுக்கு என்ன டிசிஷன் மேக்கிங் ரியாக்ட் பண்ணுறது, என்ன சொல்றது, ஒரு அக்கௌண்டபிலிட்டி, பகுப்பாய்வு செய்யறது, சாரி இந்த இந்த வார்த்தையை தான் தேடிட்டு இருந்தேன், பகுப்பாய்வு செய்யறது, ஒரு லாஜிக்கல் பிரெயின், லாஜிக்கல் பிரெயின் சிம்பிளா இடது லெஃப்ட் பிரெயின் என்ன, லெஃப்ட் சைடு நம்ம பிரெயினை வந்து லாஜிக்கலாக திங்க் பண்ணும். எதுக்காக இருந்தாலும் அதுக்கு லாஜிக் தேவை, லாஜிக் இருந்தால் தான் செயல்படும், லாஜிக் இல்லாத வந்து அது கன்சிடர் பண்ணாது. அந்த மாதிரி ரைட் பிரெயின்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ அதில் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் உங்களுடைய பேசிக் யூனிக், அதாவது தனித்தன்மைன்னு சொல்லுவாங்களா, அந்த தனித்தன்மை, உள்ளுணர்வு, உங்களுடைய படைப்பாற்றல், உங்களுடைய கற்பனை திறன், உங்களுடைய என்ன சொல்றது ஒரு உள்ளுணர்வோட வர எமோஷன்ஸு, உங்களை அறியாமல் வர எமோஷன்ஸு, அது பல விதமான எந்த விதமான உங் ஒருத்தவங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்து மேலே ஒரு லவ் ஏற்படும். ஸோ அந் ஒரு உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே வந்து ரைட் பிரெயினில் வந்து வேலை செய்யும். ரைட் பிரெயினுக்கு இன்னும் நிறைய கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிறது. ஸோ இது எல்லாமே வந்து ரைட் பிரெயின். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ரைட் பிரெயின் அப்படின்னா அது வந்து உள்ளுக்குள்ள ஆழ்மனதின் உள்ளுணர்வு, நம்ம டீப்பாக உள்ள போகிற விஷயம், அதை சார்ந்து வர உங்களுடைய யூனிக் யூனிக்கான டேலண்ட்லாம் வெளிப்படுத்துகிற இடம் வந்து தான். ஸோ நீங்கள் யாருன்னு கண்டுபிடிக்கிறது, உங்களோட ஸ்பெசிஃபிக்கான திறமை என்ன, மூச்சு பயிற்சியெலாம் எடுக்கும்போது ஆழ்ந்த உள்ளுணர்வுல போயிட்டு உங்களுக்கு ஒரு உங்கள் மனசு உங்களுக்கு இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா ரைட் சைட் பகுதி பிரெயினுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். லெஃப்ட் சைட் பிரெயின்னா வந்து அன்றாட நிகழ்வுகளை நம்ம புதுசாக ஒரு மொழி கற்றுக்கணும், எதனா புரிஞ்சிக்கணும், லாஜிக்காக யோசிக்கணும், டிசிஷன் எடுக்கணும், ஒரு பகுத்தறிவு சிந்தனையோட நாம் செயல்படணும் அப்படின்லாம் இருக்கும்போது லெஃப்ட் பிரெயின் அதுக்கு பொறுப்பேற்றுக்குது அப்படின்றது தான், வெளி உலக தொடர்போட கனெக்ட் ஆகிக்கிறதுனால. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து நாலு விதமான பிரெயின் பார்த்தோம். அது frontal, parietal, temporal and occipital. அதுக்கடுத்து வந்து ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயின் பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து இந்த மூளை மடிப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த மூளை மடிப்பு வந்து அது ஒரு ஒரு விஷயத்த சொல்ல வருது. ஸோ அது வந்து பள்ளமா இருக்கிறது வந்து மூளையோட இந்த இந்த உள் சைடு பள்ளமா இருக்கிறது எல்லாமே வந்து சல்கஸ் அப்படின்னு சொல்றாங்க. மேடு பகுதி, மேடான பகுதிகள்லாம் வந்து gyrus. So sulcus gyrus, sulcus gyrus என்னன்னா அதிக அளவு உங்களுக்கு மடிப்புகள் அதிகம் இருக்க இருக்க என்ன ஆகுதுன்னா உங்களுடைய அறிவாற்றல் திறன் மேம்படுறதா சொல்றாங்க. ஸோ சல்கஸ் கைரஸுக்கு உண்டான டிஃபரன்சியேஷன் இது. சல்கஸ்னா அந்த மடிப்புகள்ல வந்து பள்ளம் அதிகம், பள்ளம் பகுதியை வந்து சல்கஸ்ன்னு சொல்றாங்க. மேடான பகுதியில் வந்து கைரஸ் சொல்றாங்க. அதிக அளவு இந்த மாதிரி சல்கஸ் உருவாக உருவாக உங்களுடைய அறிவாற்றல் திறன் வந்து மேம்படும். அதாவது புதுசாக ஒன்று கற்றுக்குறோம், புது மொழியை லாங்குவேஜ் கற்றுக்குறோம், புது விஷயங்களை கற்றுக்குறோம் போது அந்த பிரெயினோடைய சல்கஸ் பகுதி வந்து ஜாஸ்தியாக, சல்கஸ் கைரஸ் பகுதி வந்து ஜாஸ்தியாகிறதா சொல்றாங்க. இது ஒரு கான்செப்ட். அடுத்தது வந்து பிரெயின்ல வந்து ரெண்டு விதமான கலர் சேர்ந்து இருக்கு. அது ஒன்று வந்து சாம்பல் கலர்ல இருக்கு, ஒன்று டைப்ஸ் இருக்கு. அது வந்து மூளை ரெண்டு விதமான கலர்ல மிக்ஸ் ஆயிருக்கு. அது ஒன்று வந்து சாம்பல் matter and white matter, grey matter and white மேட்டர்னு சொல்லுவாங்க. இதுல சாம்பல் நிற பகுதிகள்லாம் வந்து எதுக்காக செயல்படுதுன்னா அந்த நரம்பு செல்கள் வந்து ட்ரெண்டைடுகளா மற்றும் ஸ்னாப்ஸ், அதாவது என்ன சொல்றது, அந்த கீழே வந்து நடந்து போறோம், ஒரு கல் தட்டிச்சு ஒரு வலி ஏற்படுது, அது பெரிபரல் நர்வஸ் சிஸ்டம் மூலமா மோட்டார் லைனுக்கு வந்துட்டு பிரெயினை ரீச் ஆகுது. ஓ அப்படியா, இதுக்கு இந்த மாதிரி கத்துக்குன்னு சொல்லிட்டு அதை செயலாக்கம் பண்ணி கொடுக்குற இடத்துல வந்து கிரே மேட்டர் செயல்படுது. ஒயிட் மேட்டர் பொருள் வந்து அதை அந்த கொண்டு போய் சேர்க்கிற தகவல் தொடர்பு செயலாக்கம் பண்றது வந்து சாம்பல், சாம்பல் கிரே மேட்டரு, அதை கொண்டு போய் சேர்க்கறது தகவல் தொடர்பு வந்து அந்த நெட்வொர்க் மூலயமா உடலுக்குள்ள அனைத்து பகுதிகளுக்கும் என்னென்ன ரியாக்ஷன்ஸ் கொடுக்கணும், எப்படி ரியாக்ட் பண்ணணுன்றத வந்து கொண்டு செல்றதுக்காக கொரியர் ஆஃபீஸ் மாதிரி செயல்படுறது வந்து ஒயிட் மேட்டர்ஸ் வந்து. ஸோ இந்த ரெண்டு விஷயம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சாம் grey matter and white matter. White மேட்டரில் வந்து மைலினேட்டட் ஆக்சிஜன்களை கொண்டது. நரம்பு செல்லுக்குள்ள ஒரு நியூக்ளியஸ் இருக்கு இல்லையா, ஸோ அது கவர் கவராக இருக்கும். சாம்பல் நிற பொருட்கள் வந்து ஒன்றோட ஒன்று வந்து செயல்படுத்துறதுக்காக வந்து ஒரு கனெக்ட் கனெக்டிவ்ல இருக்கும். நரம்பு செல்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கூகுளில் பார்க்கலாம், அது குச்சி குச்சா அப்படின்னு நின்றுட்டு இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரென்ஷியேட்ல இருக்கும் அப்படின்றத சொல்றாங்க சாம்பல் மற்றும் வெள்ளை நிற பார்ட்டு. அடுத்ததா நம்ம இது மேஜரா பார்த்துட்டோம். என்ன சொல்றது, frontal lobe, parietal lobe, temporal lobe, occipital lobe major part. Left brain right brain பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து அந்த மடிப்பு கைரஸ் சல்கஸ் அது என்னன்னு பார்த்தோம். அடுத்தது வந்து கிரே மேட்டர் ஒயிட் மேட்டர் பார்த்தோம். ஸோ ஓவராலாக பிரெயினோட பெரும்பகுதி இப்படி இருக்கு. அடுத்ததா செரிபெல்லம். செரிபெல்லம்னா சிறுமூளை. இது என்னெல்லாம் ரோல் பண்ணுது அப்படின்னா, இது என்ன சொல்றது, உங்களுடைய பெருமூளைக்கு கீழே அமைந்துள்ளது. இது மேக்சிமம் இதோட ஒர்க் என்னன்னா ஆட்டோனமிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து அதை தன்னியக்க செயல்பாடுன்னு இருக்கலாம், ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுறது, நுரையீரல் இது பண்ணுறது, டைஜஸ்டிவ் இது பண்ணுறது. ஸோ இதெல்லாமே வந்து லிவர் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நம்மளை கேட்காம உள்ளுக்குள்ளே இயங்கிக்கிட்டு இருக்கு இல்லைங்களா. இது அனைத்தையும் கண்ட்ரோலில் சமநிலையாக மெயின்டைன் பண்ணி அந்த வேலை ஃபுல்லுமே வந்து செரிபெல்லம் சிறுமூளை செய்து. ஸோ சிறுமூளை வந்து அதனுடைய பக்கவாட்டு பகுதிகள்னு சொல்லிட்டு செரிபெல்லர் ஹெமிஸ்ப ஹெமிஸ்பெரிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் வெர்மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய சிறுமூளையோட இன்சைட்ல இருக்கிற பகுதி இது வந்து இது வந்து நம்மளுடைய பாடி லாங்குவேஜ், நம்மளுடைய கம்ஃபர்டபுள் ஜோன்ல வைக்கணும், நம்மளுடைய தோரணை இதெல்லாம் வந்து நம்மளோட பிஹேவியர்ஸை சார்ந்து சமநிலையில வைக்கிறதுக்காக இந்த சிறு வெர்மிஸ் செயல்படுது. ஸோ சிறுமூளைனா என்டையர் தன்னியக்க செயல்பாடுகள், ஆட்டோமேட்டிக் செயல்பாடுகள் எல்லாமே வந்து கண்ட்ரோல் எடுத்துக்குது. அதுக்குள்ள வெர்மிஸ் வந்து நம்மளுடைய பேட்டர்னை செட் பண்ணி கொடுக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இந்த ஏரியால. அடுத்ததா சிறுமூளையோடைய இன்னும் என்ன நல்லா இருந்துச்சுன்னா அந்த என்டையர் மோட்டார் ப்ராசஸ் இருக்குல்ல, நரம்பு நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் எல்லாம் வந்து பாஸ் ஆகி அதை ஒரு ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸாக நடக்கிறதுக்கு வந்து ஒரு மோட்டார் ஒருங்கிணைப்பு சமநிலைன்னு இருக்குல்ல, ஸோ அதை வந்து மெயின்டைன் பண்ணுது. நம்மளுடைய தோரணை, நம்மளுடைய கவனம், பாடி லாங்குவேஜ், மொழி, அறிவா சில அறிவாற்றல் செயல்பாடுகள் எல்லாமே வந்து இது சிறுமூளையோட ரெஸ்பான்ஸ் எடுத்து பண்ணுது அப்படின்றது தான் சொல்ல வராங்க. அடுத்ததான் பிரெயின் ஸ்டெம். ஃபர்ஸ்ட் வந்து செரிபிரம்னு பார்த்தோம், அது பெரிய மூளை பகுதியாக பார்த்தோம். அதில் வந்து நாலு பார்ட் ஆஃப் பிரெயின் பார்த்தோம். அடுத்தது ரைட் லெஃப்ட் பிரெயின் பார்த்தோம். அடுத்தது வந்து கிரே மேட்டர், ஒயிட் மேட்டர் பார்த்தோம். அப்புறம் சல்கஸ் கைரஸ்லாம் பார்த்தோம். இது எல்லாமே வந்து எதை சார்ந்த விஷயம்னா செரிபரம் பெருமூளைய பகுதியை முன்புறணியை சார்ந்த முன்புறணி எல்லாமே அதுக்குள்ள ப்ரீ பிராண்டல் கதுப்பு எல்லாமே பார்த்தோம். அது எல்லாமே வந்து பெரிய ஏரியாவை க சார்ந்து இருக்கிறது. அதுதான் வந்து செரிபரம். அதுக்கு நடுவில் செரிபெல்லம், அது வந்து சிறுமூளைன்னு பார்த்தோம். அதாவது பெருமூளைக்கு அடிப்பகுதியில் இருக்கிறது சிறுமூளை. அதுக்கு இடையில இந்த பகுதி தான் வந்து மூளைத்தண்டு. ஸோ மூளைத்தண்டுல என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்குறோம். பெருமூளையை தண்டுவடத்துடன் இணைக்கிறது. நம்மளோட அந்த பெருமூளையை தண்டுவடத்தோட இணைக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படின்ற மாதிரி இல்லை, அது தண்டுவடம்னா முதுகு தண்டுவடம் ஃபுல்லாக இருக்குல்ல, ஸோ இந்த ஏரியா தான் பெருமூளையை முதுகு தண்டுவடோட இணைக்கிறது மட்டும் இல்லாமல் அது இதோட உணர்ச்சி மோட்டார் மோட்டார் தகவல்களுக்கான, அதாவது பாடிக்கும் மூளைக்கு மூளைக்கும் நடுவில் இருக்கிற விஷயங்களை ரோல் பண்றது, அதை ஆக்டிவேட் பண்ணி அதை கண்ட்ரோல் பண்ணி ரிலே மையமாக செயல்படுகிறது அப்படின்றத சொல்றாங்க. ஸோ நடுமூளை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மிட் பிரெயின் பண்ணும்போது பார்வை, கேட்டல், மோட்டார் கட்டுப்பாடு, தூக்கம், விழிப்பு, சுழற்சிகள், வெப்பநிலை ஒழுங்குமுறை போன்ற செயல்பாடுகளை கொண்டுள்ளது. இதுல வந்து பான்ஸ், இந்த இந்த இது வந்து மிட் பிரெயின் வச்சுட்டாலும் இந்த பகுதி வந்து பான்ஸ்னு வரும். பான்ஸ் வந்து என்ன ரோல் பண்ணுதுன்னா பெருமூளை மற்றும் சிறுமூளைக்கு இடையே சமிஞ்சைகளை அனுப்புகிறது. இந்த இந்த பெருமூளை, இது சிறுமூளை, இது ரெண்டுத்துக்கும் நடுவே சமிஞ்சைகளை அனுப்புகிறது மற்றும் முகபாவனைகளை கட்டுப்படுத்துகிறது. பான்ஸ் முகபாவனை, நம்மளோட எக்ஸ்பிரஷன், ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிறது. மூளை பகுதிகளுக்கு இடையான தொடர்புக்கான பாலமா இந்த இடம் செயல்படுது. அடுத்தது மெடுலா ஆப்லங்கட்டா. மெடுலா ஆப்லங்கட்டா இந்த ஏரியாவில தான் இருக்கு. ஸோ இந்த இந்த ஃபுல்லாவே வந்து பான்ஸ் ஏரியா தான். இந்த பான்ஸ் ஏரியாக்குள்ளே தான் இப்படி வரும் மெடுலா ஆப்லங்கட்டா. மெடுலா ஆப்லங்கட்டா ஆல்மோஸ்ட் வந்து நம்மளுடைய ஒரு கேட்டு மாதிரி செயல்படும். நம்மளுடைய மூளைக்கும் நம்மளுடைய நெஞ்சு பகுதிக்கும் ஒரு கேட்டு மாதிரி. ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான இடம். ஸோ இது இதை தான் வந்து நுரையீரல் சுவாசத்தை கண்ட்ரோல் பண்ணுது, இதய துடிப்பை கண்ட்ரோல் பண்ணுது, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது, நம்மளுடைய இருமல் தும்பல் போன்ற தன்னியக்க செயல்பாடுகள் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ மெடுலா ஆப்லங்கட்டான்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான உயிர் வாழ்வதற்கு இன்றியமையாததாக செயல்படுது. அண்ட் பான்சின் குறிப்பிட்ட முக்கியமான செயல்பாடுகள்ல என்னென்னா தூக்கம் தூக்கம் ஒழுங்குமுறை, கிளர்ச்சியாக நம்ம செயல்படுறது, ஆக்ரோஷமாக நம்மளுடைய எண்ண நிலைப்பாடுகளை கிளர்ச்சி உருவாக்குறது. அடுத்தது வந்து ஆர்இஎம் தூக்கம். ஆர்இஎம்னா ரெகுலர் ஐ மூமெண்ட்டு. ஸோ அந்த கண் இமைகள் வந்து ரியாக்ட் பண்ணணும். ரியாக்ட் கண் அப்படியே திறந்துக்கிட்டே லைஃப் லாங் அப்படியே இருந்துச்சுன்னா அது ஒரு வியாதி இல்லைங்களா? இல்லை கண் மூடி திறக்க முடியாமல். ஸோ அந்த இமை வந்து மூடி மூடி திறக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லைங்களா? ஸோ அந்த இதெல்லாம் வந்து பான்ஸ் ஏரியா தான் கண்ட்ரோல் எடுத்துக்குது. ஸோ வலி மாடுலேஷன், வலி வந்து கொஞ்சம் குறையிறது, ஏறுறது, குறையிறது, இதெல்லாமே வந்து பான்ஸ் தான் வந்து ஒழுங்குபடுத்தி கொடுக்குது. நம்ம உடலில் என்ன பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ ஆட்டோமேட்டிக் நிகழ்வுகள், உணர்ச்சி செயலாக்கம், மோட்டார் கட்டுப்பாடு. மோட்டார் கட்டுப்பாடுனா நம்மளுடைய சர்க்கியூட் இருக்கு இல்லைங்களா? அதான் சொன்னல, கீழே காலில் அடிபட்டுச்சுன்னா வாய் கத்துது, உடம்புல வேற எதனா ரியாக்ஷன். ஸோ இந்த இதுக்கெல்லாம் வந்து ரியாக்ட் பண்ணுறதுக்கான மோட்டார் செயலாக்கத்துக்கு இது உதவுது அப்படின்றத சொல்ல வராங்க. ஸோ எமோஷன்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், நம்மளுடைய அறிவாற்றல் சிந்தனை திறன் செயல்பாட்டுக்கும், நம்மளுடைய உத்வேகம், கிளர்ச்சி, விழிப்புணர்வு, இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ரோல் வந்து பான்ஸ் பண்ணுது அப்படின்றது தான் இதெல்லாம் சொல்ல வருது. ஸோ மேக்சிமம் சிம்பிளாக இதில் புரிஞ்சுக்கணும். நம்ம இவ்வளோ நேரம் படிச்சுட்டு வந்து சிம்பிளாக மூளைனா நாலு பகுதி. ஒன்று வந்து frontal lobe, temporal lobe and parietal. Parietal lobe பக்கவாடு, டெம்போரல் லூப் வந்து டாப்ல பேக் சைடு, டாப்ல பேக் கீழ் சைடில் ஆக்சிபிட்டல் லூப். ஆக்சிபிட்டல் லூப்ல வந்து நம்ம ஐ வழியாக பார்க்கறதெல்லாம் வந்து டேரெக்டாக விஷுவல் பண்ணி அதுக்கு கலருக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறது, மனுஷாளுங்களுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறது, இதெல்லாமே வந்து ஆக்சிபிட்டல் லூப்ல பண்ணுது. பிராண்டல் லூப்ல வந்து நிறைய லாஜிக், அதை கால்குலேட்டிவ் மைண்ட் செட்டு, ஆளுமை திறன், இன்னும் என்ன சொல்றது, அந்த பகுத்தறிவு சித்தாந்தம் எல்லாமே வந்து உடனுக்குடன் ரியாக்ட் பண்ணணும். எந்தெந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி எப்படி எப்படி ரியாக்ட் பண்ணணுன்றதெல்லாம் வந்து ஒரு கால்குலேட்டிவ் மைண்ட் செட்டில் கரெக்டாக லாஜிக் யூஸ் பண்ணி ஒரு கணக்கு வழக்கு மேக்ஸ்லாம் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறாங்க, மேக்ஸில் சென்டர் மார்க் எடுக்கிறாங்கன்னா அவங்கள வந்து இந்த ஏரியாவில் வந்து ப்ரீஃப்ரான்டல் லூப்பில் வந்து அவங்க நல்லா ஆக்டிவாக வச்சுருப்பாங்க. அப்படி இந்த பக்கவாட்டு லூப்பு, ஸோ இது பக்கவாட்டு பெரட்டல் லூப் வந்து நம்மளுடைய வெயில் குளிருக்கு தகுந்த மாதிரி உடல் தன்மை வந்து மாறுபடும், அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி நாலு விதமான மேஜரான பார்ட்டு நம்ம பார்த்துருந்தோம். அடுத்தது ரைட் பிரெயின் வந்து உள்ளுணர்வு, உள்ளுக்குள்ள வந்து ஆழ்மனதின் தொடுதல், ஆழ்மன பயணம், இதெல்லாம் வந்து ரைட் பிரெயினில் போகலாம். லெஃப்ட் பிரெயினில் வந்து லாஜிக் பிரெயின், நம்ம ஏற்கனவே ப்ரீ பிராண்டல் சொன்னோம் இல்லைங்களா, அது ஆல்மோஸ்ட் அந்த மாதிரியான வெளி உலக தொடர்புக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணி, ஏன்னா குழப்பம், ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இது எல்லாமே இங்கே தான், இங்கே கிடையாது. இது ஆழ்மனம், இது உள்ளே போகிறது, இது பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகும். இது வந்து வெளி உலக தொடர்போட இது பண்ணும்போது ஸோ நீங்கள் ஏதாவது புதுசாக மொழி கற்றுக்கணும், புதுசாக கற்றுக்கணும், புதுசான விஷயங்களை கற்றுக்கணும், இது எல்லாமே வந்து லெஃப்ட் பிரெயின் சார்ந்தது. அடுத்தது வந்து கிரே மேட்ரு என்னன்னு பார்த்தோம். ஒயிட் மேட்ரு, கிரே மேட்டர்னா செயலாக்கம் பண்ணுறது, உணர்ச்சி செயலாக்கத்தை உருவாக்கி கொடுக்கறது. ஒயிட் மேட்டர்னா உடல் ஃபுல்லாக வந்து அந்த தகவலை கொண்டு போய் சேர்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ண வைக்கிறதுக்காக ஒயிட் மேட்டர் வந்து செயல்படுதுன்னு பார்த்தோம். அடுத்தது கைரஸ் சல்கஸ். கைரஸ்னா வந்து மூளையின் மடிப்புகளில் மேலான மேடான பகுதின்னு பார்த்தோம். சல்கஸ்னா வந்து பள்ளமான பகுதின்னு பார்த்தோம். இது ரெண்டும் அதிகமாக அதிகமாக புது விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற புது விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்காங்க புதுசாக. அடுத்தது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னாவதுலேருந்து second standard, third standard, fourth standard, college வரைக்கும் படிக்கும்போது அவங்களோட பிரெயின் மடிப்புகள் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. ஸோ பிரெயின் மடிப்புகள் அதிகமாக அதிகமாக அவங்களுக்கு அறிவும் அதிகமாகுது அப்படின்றது தான் அர்த்தம் சொல்ல வராங்க. அடுத்தது வந்து நடுமூளை. நடுமூளையில் என்ன வெர்மிஸ் உள்ளுக்குள்ள இருக்குது. ஸோ இந்த ஏரியாவில் வந்து லிம்பிக் சிஸ்டம்லாம் செயல்படுறது. பெருமூளையோட அடிப்பகுதியில் வந்து சிறுமூளை இருக்கிறதுனால, செரிபெல்லம் இருக்கிறதுனால அதனோட தன்னியக்க செயல்பாடுகள் எல்லாமே வந்து கண்ட்ரோல் எடுத்துக்குதுன்னு பார்த்தோம். அடுத்ததாக மூளை தண்டுவடம் பிரெயின் ஸ்டெம், அதில் வந்து பான்ஸ் இருக்கிறது பார்த்தோம். மெடுலா ஆப்லங்கேட்டா மெடுலா ஆப்லங்கேட்டா ஒரு கேட்டு மாதிரி செயல்படுது. நம்மளுடைய சுவாசம், அந்த இதயத்துக்கு பிளட் ப்ரெஷர், இது எல்லாமே கண்ட்ரோல், இருமல் தும்மல் எல்லாத்துக்குமே வந்து மெடுலா ஆப்லங்கேட்டா தான் வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குதுன்னு பார்த்தோம். அதை தாண்டி பான்ஸ் வந்து கண் இமை மூடுறதுல இருந்து தூக்கம் கட்டுப்படுத்துறதுல இருந்து ஆட்டோமேட்டிக்காக, ஏன்னா பான்ஸுக்குள்ளே தான் வந்து மெடுலா ஆப்லங்கேட்டாவும் இருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு பிரெயின் ஸ்டெம்முக்குள்ள இருக்கிற பார்ட்ஸுங்க. ஸோ இதெல்லாமே வந்து என்டையர் திங் வந்து மூளையை சிம்பிளாக இப்படி புரிஞ்சுக்கலாம். நாலு பார்ட்டு, ரைட் லெஃப்ட்டு, சாம்பல் கிரே, சல்கஸ் கைரஸ், மேஜரான மூணு பார்ட்டு, சிறுமூளை அண்ட் மூளை தண்டுவடம், பெருமூளை. ஸோ இவ்வளோதான் பிரெயினில் இருக்கிற ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து என்னென்ன ரோல் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் சாம்பல் மேட்ரு அண்ட் ஒயிட் மேட்ருன்னு பார்க்கும்போது சாம்பல் மேட்ருலாம் வந்து அந்த உணர்ச்சி செயலாக்கத்தை உருவாக்குறதுக்காகவும் அந்த உணர்ச்சி உருவாக்கின செயலாக்க செயலாக்கத்தை அதை செயல்படுத்துற இடத்துல வந்து ஒயிட் மேட்டர் செயல்படுது அப்படின்றது சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இல்லைங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இப்படி மோட்டார் மாதிரி இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்றது தான் நம்ம ஒரு விழிப்புணர்வோட தெரிஞ்சுக்கிட்டோம் போது நம்ம அனாவசியமா நம்ம வந்து நம்மளை மீறி நம்ம உணர்ச்சி போகுது, நான் அதை பண்ணிட்டேன், அந்த தப்பு பண்ணிட்டேன், அந்த வார்த்தையை விட்டுட்டேன், சாதாரண வார்த்தைன்னு நினைக்கிறோம். அந்த வார்த்தை வாழ்க்கையவே மாத்துது. ஈவன் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயா இருந்தாலும் சரி, ஒரு மேனேஜருக்கு எம்ப்ளாயர் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, ஓனர் தொழிலாளி ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, உறவுகளோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து நம்மளோட நம்மளுடைய வார்த்தை மட்டும் இல்லை, நம்ம பாடி லாங்குவேஜ், நம்மளுடைய என்ன சொல்றது, கைனஸ்தட்டிக்னு சொல்லுவாங்க, ஆடிட்டரின்னு சொல்லுவாங்க, விஷுவல்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா காந்தியோட வார்த்தைகள் இருக்குல்ல, நம்ம கண்களால் பார்ப்பதும் காதால் கேட்பதும் வாயால் பேசுறதும், இந்த மூணு விஷயத்துல கவனம் செலுத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே மூளை என்னென்ன எந்தெந்த பார்ட்ஸ் அது ரெஸ்பான்ஸ் எடுத்துக்குது அப்படின்றத நீங்க நம்ம தெரிஞ்சுக்க போகும்போது நம்மளுடைய பார்ட்ஸை நம்ம எப்படி நம்ம கண்ட்ரோல் வச்சு தேவையானதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன்ல தான் இந்த பிரெயின் பார்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறோம். ஸோ அடுத்தது வந்து இன்னும் இன்னும் நிறைய இருக்கு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது பிரெயின் பத்தி படிக்கணும்னா ஒரு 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 முன்னாள் ஐஏஎஸ் முன்னாள் ஐஏஎஸ்ல ஐஏஎஸ் முன்னாள் சீஃப் செக்ரட்டரி இறை அன்புன்னு சொல்லிட்டு அவங்களுடைய தலைமைச் செயலகம்னு ஒரு புக்கு மோர் தென் தௌசண்ட் பேஜுக்கு மேலே இருக்கு. ஸோ அவ்வளோ இருக்கு. அதை படிக்கிறதுக்கு ஒரு நாலேஜ் வேணும். போர் அடிக்காமல் அதை படித்து முடிக்கணும்னா அதுக்கு ஒரு பொறுமை வேணும். ஸோ பிரெயின்ன்றது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி தான், ஒரு முந்நூறு வருஷம் தொடர்ந்து டிவி ஷோஸை சேவ் பண்ணி வைக்கிற அளவுக்கு சேமிப்பு பெட்டகமாக செயல்படுது. ஸோ அது ஒரு கடல் மாதிரி. ஸோ அதனால அவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ தெரிஞ்சுக்க முடியுமோ அவ்வளோ பண்ண முடியுமோ நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை பிரெயின் வேவ்ஸ்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் இருக்குது, அது மூளை அலைகள். ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.